ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களைத் தெரிவித்து கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்ற வியாஜத்தை வியாஜத்தையிட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் திருப்பாவை பாசுரம் இருபத்தி எட்டு நோன்பு எங்களுக்கு உத்தேசியமன்று அது உன் திருவடிகளில் கைங்கரியமே என்று தங்கள் உத்தேசியமான பேரு கிட்டுகைக்கு ஆக்கிஞ்சன்யத்தையும் சம்பந்தத்தையும் இட்டு நீயே உபாயமாக வேணும் என்கிறார்கள் உட்பொருள் எங்களை ரட்சிக்க இருள் தருமான் ஞாலத்திலே வந்து அவதரித்த தேவரீரே பகவத் கைங்கரியமாக புருஷார்த்த சித்திக்கு உபாயமாக வேணும் என்று பிரார்த்திக்கிறார்கள் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्दः गो अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्थरे तमे कलियुगे प्रथमे भाते जम्बूद्वीबे भारदवर्षे वरदकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे हेमन्तऋतौ मगरमासे चतुर्थस्यां अस्यां सुभदितौ भौमवासर युक्तायां पुष्यनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुभदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये श्रीमते रामानुजाय नमः ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.